கருப்பண்ண சாமிக்கு
அரோகரா.
கருப்பராயன் சுவாமிக்கு
அரோகரா.
கருப்பா கருப்பையா சபரிமலை காவல்காரா.
ஆமா.
மாலையிட்டு விரதம் இருந்து 18ஆம் படி பகவான தரிசனம் பண்ண நாங்க வாரோம். வழித்துணையா வாருமையா, வழித்துணையா வாருமையா. வெள்ளை குதிரையில கருப்பாணி வெள்ளை குதிரையில வீச்சருவா வீசிக்கிட்டு ஆக்காரமாய் ஓங்காரமாய் ஆடிவா கருப்பா, ஆடிவா கருப்பா, ஆடிவா கருப்பா. கன்னிசாமி நாங்கள் எல்லாம் கன்னி பூஜை வச்சிருக்கோம். கருப்பா எங்க இல்லம் தேடி வந்திருந்து இன்னல்களை தீருமையா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது மாளிகை பாறை மகாலிங்கம் தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது மாளிகை பாறை மகாலிங்க அங்கே இடி முழங்குது.
மலையா மலையழகா மாமதுர கள்ளழகா.
மலையா மலையழகா மாமதுர கலையழகா.
மலையா மலையழகா மாமதுர கள்ளழகா.
மலையா மலையழகா மாமதுர கள்ளழகா.
சிலையாக எந்தன் முன்னே சீறி பாயிராண்டா.
சிலையாக எந்தன் முன்னே சீறி பாய்கிறாண்டா.
அங்கே இடி
முழங்குது கருப்பசாமி அங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
நடையா நடையழகா நரியூத்து கருப்பழகா.
நடையா நடையழகா நரியூத்து கருப்பழகா.
நடையா நடையழகா நரியூத்து கருப்பழகா.
நடையா நடையழகா நரியூத்து கருப்பழகா.
நாக்க தூரத்திக்கிட்டு நாட்டையாள வரானப்பா.
நாக்க தூரத்திக்கிட்டு நாட்டையாள வராரையா.
அங்கே இடி
முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
உள்ள மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும்.
உள்ள மழை பெய்ய வேண்டும், ஊரு செழிக்க வேண்டும்.
ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேண்டும், உள்ள மழை பெய்ய வேண்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும்,
நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
அங்கே
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. கருப்பசாமி சாமிக்கு
சரணமையப்பா.
சரணமையப்பா.